தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு பதினொன்று இருபத்தி ஏழு மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. நட்சத்திரங்கள் இன்று மாலை ஐந்து மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை ஐந்து மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு மேல் பரணி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் எந்த முடிவை எடுப்பதா இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிதானமாக யோசித்து பேசி நீங்கள் முடிவெடுக்கலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்களோ அல்லது உயர் அதிகாரிகளிடத்தில் மனஸ்தாபங்களையோ இன்றைய நாளில் விலக்குவது சிறப்பு. மேஷராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமையும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சிறப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு அது விலகும். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர இன்று பெண்களுக்கு அவர்களினுடைய பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். சின்ன மன கிளேசங்கள் காலை பொழுதில் இருக்கலாம். பகல் நேரத்திற்கு மேல் இன்றைய நாளில் நல்ல நாளாகவே அமைகிறது. இன்று பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு முக்கியமான நபர்களை சந்திப்பதும் தொழில் ரீதியாக முன்னேற்றங்களும் உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் உறுதுணையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்களின் நண்பர்களின் உடைய உறுதுணை இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது.
கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதும் குடும்பத்தில் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவருக்கு இன்று நல்ல ஒரு செய்தியும் கிடைக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு மாலை பொழுதில் நண்பர்களினுடைய சந்திப்பு நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் தீரும். நண்பர்களின் வருகை இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் நீண்ட நாளாக இந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் கிடைக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வங்களும் அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பதும் இன்று மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகள் வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த நாளாகவே இருக்கும். கிரக நிலைகளின் சஞ்சாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை பகல் நேரத்தில் தந்தாலும் பெரிய அளவுக்கு இன்றைய நாளில் பிரச்சனைகள் ஏதும் இல்லை. பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நழுவ விட வேண்டாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகளும் உண்டு. இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதும் மற்றும் வியாபாரிகளுக்கு புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். மனக்லேசங்கள் தீரக்கூடிய நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்கள் இன்று பேசி தீர்க்கப்படும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களினுடைய ஒரு அரவணைப்பும் ஆதரவும் இன்றைய நாளில் கிடைக்கும். இன்று மன நிம்மதியான நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் சில மன கஷ்டங்கள் அல்லது மனக்குழப்பங்கள் வந்து போகலாம்.
இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்க விநாயக பெருமானினுடைய அனுகிரகம் தேவை. ஆலயங்களுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவு உண்டு. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த மன கஷ்டங்களும் மாறும். இன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப செய்தி காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் இதன்று அதற்கான நற்செய்திகளும் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு சில நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாகவே உங்களினுடைய குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று நற்செய்திகளும் உண்டு. வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு அதற்கான தடைகள் நீங்கும். புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த சில மனக்குறைகள் தீரும். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பதனால் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்க கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டு. விநாயகரையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் இன்றைய நாளில் நீங்கள் வணங்கலாம். மீனராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கு பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.